Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் என்று பாஜக மூத்த தலைவரான tamilisaisoundararajan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லையே, அவர் தான் எல்லாம் பண்ணின்னுக்கிறாரு. மக்களுக்கு தேவையான சலுகையெல்லாம் பண்ணியிருந்தாங்கிறாரு. அவங்க அப்பா பண்ணதோடு இவர் அதிகமாக நல்லா தானே பண்ணுறாரு. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லையே. அவங்கவுங்க லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு என்ன பண்ணணுமோ கரெக்டாக தான் பண்ணின்னுக்கிறார். அதை பற்றி ஆட்சேபம் எதுவுமே இல்லையே. அவரை பற்றி யார் தப்பாக பேசுறது? லேடிஸ் எல்லாம் நல்லா தான் பேசுகிறாங்க. வயசானவங்க வந்து எல்லாமே அவங்க அப்பா ஆட்சியில் இருக்க சொல்லி அது ஒரு மாதிரி. அந்த இப்போ வந்து ஆட்சி கரெக்டாக தான் நடத்துகிறாரு. அவர் நடத்துறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாம் நல்லா தான் செய்கிறாரு. மக்களுக்கு செய்கிறாரு. பசங்களுக்கு இப்போ வந்து சத்துணவுலாம் நல்லா தான் கொடுக்குறாரு. எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கிறோம். அடிக்கடி டிவியில் அவரை பற்றி எல்லா ப்ரோக்ராமும் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். நான் படிக்காதுவோம், படிக்கலைனாலும் அது என்ன நடக்குதுன்ற உலகம் பற்றி அனுபவம் எனக்கு நல்லா தெரியும். இந்த ஆட்சியில் அவன் எப்படி நடத்துகிறான், அந்த ஆட்சியில் எப்படி நடத்துகிறாங்கன்னு எனக்கு எல்லா அனுபவமும் தெரியும். ஆனால் அந்த ஆட்சி நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. மக்களுக்கு ரேஷனில் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாமே கொடுத்துருந்தாங்கிறாங்க. எல்லாம் போய் நான் வாங்கியிருந்தாங்கிறோம். இப்போ 1000 ரூபாய் சொன்னோன்னு ஓட்டு போடுறாங்கன்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த 1000 ரூபாய்க்கோசமாக ஓட்டு போடுறாங்க. மக்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பாக நடத்துகிறாங்கன்னு தான் ஒரு முறை. அந்த முறை அவர் கரெக்டாக செய்கிறாரு. அது பரவாயில்ல. அதை பற்றி யாரும் பேச வேண்டிய வேலை இல்லை.
tamilisaisoundararajan பேசுகிறதே வந்து யாருமே அவங்க டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவை பார்த்தா ஒரு சிரிப்பு வரும். ஏன்னா அவங்க வந்து நல்ல செந்தமிழில் பேசக்கூடியவங்க அவங்க. ஆமாம், நல்ல அருமையான தமிழில் பேசக்கூடிய ஒரு பெரிய கலைஞனுடைய மக அவங்க. ஆனால் பேசுகிறது பூரா தப்பு தப்பாக இருக்கும். அவங்க பேசுகிறது இதுதான் கடைசி திராவிட முன்னேற்ற கழகங்கிறது 2026 இதுதான் கடைசி, அது இனிமேல் வராது, ஜனநாயகம் செத்து போச்சு அப்படின்லாம் நீங்கள் நல்ல கேள்வி கேட்குறீங்க, நல்லது. ஜனநாயகம் இருக்குதா இல்லையான்னு கேட்கணும் அப்படின்னா அந்த அம்மா வந்து மணிப்பூருக்கு அனுப்பணும். மணிப்பூருக்கு அவங்க போக மாட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் போயிட்டு அந்த யோகிட்ட போய் கேட்கணும், உங்கள் ஆட்சி நல்ல ஆட்சியா, என்ன அது ஜனநாயக ஆட்சியா, இல்லைன்னா சர்வாதிகாரமாக பண்ணுறீங்களா, பன்முகத்தன்மை இருக்குதா உங்கள்கிட்ட, ஜனநாயகம் டெமோக்ராட்டிக் இருக்குதா, எல்லா ஜாதி மக்களையும் நல்லா அரவணைச்சு போகிறீங்களா, ஜாதி மதம் இனம் மோதல்கள்லாம் இல்லாமல் இருக்குதா அப்படின்னா அவர்கிட்ட போய் கேட்கணும். அவங்க ஜனநாயகத்தை பற்றி கேட்கணும்னா அங்கே போக முடியாது, அங்கே போக முடியாது, பேசவும் முடியாது. மத்திய பிரதேசத்துக்கு போக சொல்லுங்க, குஜராத்துக்கு போக சொல்லுங்க. குஜராத்தில் ஆளக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடியதில் அங்கே பொங்கி வழியுது. அங்கே போதைப் பொருட்களுடைய மண்டலமே அதுதான். அங்கே போயிட்டு ஜனநாயகம் இருக்குதா இல்லையான்னு அங்கே கேட்க சொல்லுங்க.
அவங்க ஏற்கனவே வந்து கவர்னராக இருந்த ஆந்திராவில் போயிட்டு அவங்க தெலுங்கானாவில் இருந்துட்டு வந்துட்டாங்க. அங்கேயும் வந்து நிறைய சேவைகள் செஞ்சு வந்துட்டாங்க. பாண்டிச்சேரியிலையும் வந்து நிறைய சேவைகள்லாம் செஞ்சது. உங்கள் சேவைகள்லாம் போதும் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து நான் குதிக்க போகிறேன்னு குதிச்சாங்க அந்த அம்மா.
210 கிடைக்கும். ஆமாம், எங்களுக்கு எதிரியே கிடையாது. நாங்கள் தான் மக்கள் மத்தியில் எங்கள் ஸ்டாலின் தான் தலைவர். மக்கள் எல்லாம் லேடிஸு எல்லாமே நம்புதாங்க. மக்கள் பேருந்து பெரியும் 1000 ரூபா தொகை இன்னும் கொடுக்க போகிறாங்க. அதனால் 210 சீட்டு கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். 100க்கு 100 எந்த ஒரு மாற்றம் கிடையாது. எங்களுக்கு தென்காசி மாவட்டம் மக்கள் நல்லா செய்தார்லா. அது என்னெல்லாம் செய்தார் மக்களுக்கு? மக்களுக்கு என்னெல்லாம் செய்தார்? கட்சிக்காரங்க நல்லா நாடு ஜன ஜகன்னு இருக்குது, ஜோலிங்க நல்லா மழை பெய்யுது. அதனால் ஸ்டாலின் தான் வரணும்னு.
ஓட்டு போடாதவங்களும் நிறைய பண்ணுறாரு. அதாவது பொதுவாக தேர்தல் வாக்குறுதியில் வந்து சொல்லாததெல்லாம் நிறைய செஞ்சுருக்காரு. பெண்களுக்கு இலவசமாக இது தமிழ் புதல்வன், அதாவது அது ஆண்களுக்கு, அது மாதிரி புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை திட்டம், அந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் இனிமேல் சொல்ல போனால் அந்த மேடம் சொல்லுவாங்க, ஜெயலலிதா மேடம் சொல்லுவாங்க, கண்ணுக்கு எட்டின தூரத்தில் எதிரிகள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தலைவருக்கு எட்டின தூரத்தில் இப்போ எதிரிகளே இல்லை.
திமுக வராதுன்னு அவங்க யார் சொல்கிறதுக்கு? மக்களுக்கு முடிவு தானே. மகேஷ் முடிவு மாரி கடவுள் முடிவு தான். அதாவது மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா திரும்பி அவர் தான் வருவார். ஏன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்கும் எந்த ஒரு கொடுமையும் இல்லை. ஆட்சி நல்லா தான் நடக்குது. அவர் சொல்கிறவங்க சொல்லி போவாங்க. சொல்கிறவங்கள பற்றிலாம் நம்ம பேசக்கூடாது. என்ன நடக்குதோ படிப்பு அறிவு இல்லாதவங்களுக்கு நல்லா புரியும். படித்தவனுக்கு புரியுதோ புரியலையோ எங்களுக்கு புரியுது. நாங்கள் இத்தனைக்கும் ஒரு எழுத்து கூட எனக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. இருந்தாலும் அவங்க ஆட்சி நல்லா தான் இருக்குது. அவர் தான் வருவார். கண்டிப்பாக இந்த ஆட்சி நடக்கும்.
ஜனநாயகத்தை பற்றி பேசுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து அருகதை இல்லாதவங்க, அப்படிலாம் பேசக்கூடாது. தமிழ்நாட்டில் என்ன ஜனநாயகம் கெட்டுப்போச்சு அப்படின்ட்டு பேசுகிறாங்க. தமிழ்நாட்டிலலாம் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறார். அதனால் வந்து முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு கூட இப்போ போயிருக்கிறாரு. பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளெல்லாம் கூட பேசி வந்து தமிழ்நாட்டில் வந்து முதலீடு செய்யுங்க வாங்க அப்படின்னு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல லட்சம் கோடிகளுக்கு இப்போ வந்து பெரிய அதிபர்களெல்லாம் உள்ளே கொண்டு வர்றாரு. தொழில் தொடங்க இருக்கிறாங்க. அது தொழில் தொடங்கும் போது பல சட்டத்திட்டங்களை வந்து அவங்க வந்து ஏற்கிறதுக்கு தயாராக இல்லை. வெளிநாட்டு கம்பெனிகள் இருக்குது, அதையும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தொழில் சட்டங்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் ஏற்றுக்கணும்ல. சும்மா வந்து அவங்கள வந்து இங்கே வந்து நீங்கள் வாங்க எங்கள் நாட்டில் வந்து தொழில் தொடங்கும் மாத்திரம் சொன்னால் போதாத, இந்த நாட்டு மக்களையும் காப்பாற்றணுமே, இந்த மண்ணுடைய மைந்தர்களெல்லாம் காப்பாற்றணுமே. அப்போ அதெல்லாம் ரொம்ப அதில் ஒரு பல சிக்கல்கள்லாம் இருக்குது. அதை வந்து அதெல்லாம் தீர்க்கணும். அப்படி இருக்கும்போது வந்து விலைவாசி உயர்வுகள் அது இதெல்லாம் கூடி இருக்குதா அப்படின்னு கேட்டால் சில விஷயங்கள்ல 1-2 இருக்குது. இப்போ மின்சார உயர்வு அது இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் பல கட்சிகள்லாம் குரல் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து குறைக்கணும், மக்களை பாதிக்கும், ஏழை மக்களை பாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் நல்ல நல்ல திட்டங்கள் செஞ்சுருக்கிறாரு. இப்போ பஸ்ஸில் போகும்போது அந்த பெண்களுக்கான ஒரு நல்ல ஒதுக்கீடு அதெல்லாம் ஒரு பெரிய நல்ல விஷயம். அது பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து என்ன எவ்வளோ நேரமானாலும் சரிதான், அப்படி போகிறாங்க, இறங்குறாங்க, வாங்குறாங்க, அப்படி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அப்படி அதெல்லாம் நல்லா இருக்குது. அது டவுன்ஷிப்லலாம் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது சில விஷயங்கள குறைகள் இருக்குது, குறைகள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்க சொல்கிறது மாதிரி வந்து ஜனநாயகம் செத்து போச்சு, சர்வாதிகாரி ஆட்சியா? சர்வாதிகார ஆட்சினா என்ன ஆட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, modi தலைமையில் இன்னைக்கு இருக்குதுன்னா அது வந்து சர்வாதிகார ஆட்சி அப்படின்னு சொல்லணும்.
200 தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அடுத்தது modi வீட்டுக்கு போவார்.
liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் என்று பாஜக மூத்த தலைவரான tamilisaisoundararajan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, எல்லாமே தான் செஞ்சுக்கிறாரு. இன்னும் ஒரு 2-3 வருஷம் பொறுத்து இந்த 1000 ரூபாய் பணம் கொடுத்தாரு, அது கொடுத்துன்னு தானே இருக்கிறாங்க. திரும்பி இன்னொன்று செய்கிறேன் நிற்கிறாரு, அதுவும் செஞ்சுன்னு தானே இருக்கிறாரு. அவர் ஆட்சியில் சொன்னது எல்லாமே செஞ்சுன்னு தான் இருக்கிறாரு. யாருக்கும் எந்த குறையும் வைக்கல. அப்படியே ஒரு குறை வச்சாங்கன்னா மக்களுங்களுக்கு இதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது. மக்களாக புரிஞ்சிக்கணும். அவர் என்ன நடத்துகிறாரு, என்ன பண்ணுறாரு, கோல்மார் என்ன பண்ணுறாரா கிடையாது, எல்லாத்தாலும் கொடுக்குறாரு. அதை பற்றி பின்னாடி அவர் கூட இருக்கிறவங்க எப்படியோ அவரை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இருக்கிறாரு.
அந்த ஆட்சியில் தலைமை தாங்குறாங்க. அந்த அம்மா அந்த அந்த தாமரை வந்து எல்லா இடத்துலையும் மலருது மலருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் போய் மலருதுன்னு சொல்கிறாங்களோ அங்கே பூரா அவங்க வாய்க்கு எதிர்ப்பாக இருக்கு. வாய் சொல்லே பழிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வாய் சொல்லு நல்ல சொல் இல்லாத ஒரு தலைவராக இருக்கிறாங்க. அதனால அவங்க சொல்றது எதுவுமே பழிக்காது. 2026 பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 200 சீட்டுக்கு மேலே தாராளமாக வரும். மக்கள் மத்தியில் எப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மற்ற ஆட்சிகளோட மற்ற தலைவர்களோட ஆட்சி செய்கிறத விட அதிமுகவோட அவங்கெல்லாம் செய்கிறத அந்த பொய்கள்லாம் நிறைய சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. மக்களை மறந்து நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படி இல்லாதபடி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது அப்படி அப்படி காயின் அழகாக நகர்த்திக்கிட்டு இருக்கிறார். அவர் முதலமைச்சர் என்பவர் அவர் அழகாக நடத்திக்கிட்டு இருக்கிறார். சில இடங்களில் பயணம் செய்யும் போது தன்னுடைய மகனை வந்து பொறுப்புக்கு அப்படி கொடுத்துட்டு போறார். அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் வந்து வந்து அப்படி வந்துடும், இப்படி வந்துடும், ஜனநாயகம் செத்து போச்சு, சர்வாதிகார ஆட்சி வருது, சர்வாதிகாரம் தான் வரும் அப்படின்னு. சர்வாதிகாரம்னா என்ன? அந்த அம்மா பேசுறதே ராங். அவங்க பேசுறதே பெரிய குற்றமான ஒரு பேச்சு.
கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அவர் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பெண்களுக்கு இலவசமாக பஸ்ஸு போகிறதுக்கு கொடுத்துருக்காரு. இலவசமாக 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவர் வெற்றி பெறுவார்.
அந்த ஆட்சியில் தலைமை தாங்குறாங்க. அந்த அம்மா அந்த அந்த தாமரை வந்து எல்லா இடத்துலையும் மலருது மலருது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் போய் மலருதுன்னு சொல்றாங்களோ அங்கே பூரா அவங்க வாய்க்கு எதிர்ப்பா இருக்கு. வாய் சொல்லே பழிக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு ஒரு வாய் சொல்லு நல்ல சொல் இல்லாத ஒரு தலைவராக இருக்கிறாங்க. அதனால் அவங்க சொல்கிறது எதுவுமே பலிக்காது. 2026 பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 200 சீட்டுக்கு மேலே தாராளமாக வரும். மக்கள் மத்தியில் எப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மற்ற ஆட்சிகளோட மற்ற தலைவர்களோட ஆட்சி செய்கிறத விட அதிமுகவோட அவங்கெல்லாம் செய்கிறத அந்த பொய்கள்லாம் நிறைய சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. மக்களை மறந்து நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படி இல்லாதபடி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது அப்படி அப்படி காயின் அழகாக நகர்த்திக்கிட்டு இருக்கிறார். அவர் முதலமைச்சர் என்பவர் அவர் அழகாக நடத்திக்கிட்டு இருக்கிறார். சில இடங்களில் பயணம் செய்யும் போது தன்னுடைய மகனை வந்து பொறுப்புக்கு அப்படி கொடுத்துட்டு போறார். அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் வந்து வந்து அப்படி வந்துடும், இப்படி வந்துடும், ஜனநாயகம் செத்து போச்சு, சர்வாதிகார ஆட்சி வருது, சர்வாதிகாரம் தான் வரும் அப்படின்னு. சர்வாதிகாரம்னா என்ன? அந்த அம்மா பேசுறதே ராங். அவங்க பேசுறதே பெரிய குற்றமான ஒரு பேச்சு.